இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, ஒன்று வந்து thevar magan படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்ல கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தில் நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர் அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் தேவராக இருந்தவர் நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள். ரெண்டு பேர் தான். எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த த அந்த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியாக இருப்பார், அந்த படத்தின் டைரக்டரு அந்த ஜாதியாக இருப்பார். அந்த ப என்னென்ன ஆமாம் ஆமாம் thevar maganல பாருங்க, அவர் அங்கே கரெக்டாக இருக்கார் பாரு, நான் தான் மறந்துட்டேன். சில சில விஷயம் கரெக்டாக இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் வீக்னால thevar maganல கதாநாயகன் நடித்த Gautami அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகராக இருப்பாங்க, எங்கள் ரேவதி விட்டு இல்லைங்கப்பாங்க. ஏன்னா ஏன்னா ஒரு இந்த ஃப்ளோ போயிடும் எனக்கு. நான் வந்து பேசுகிற வீக்கு எங்கே விட்டு எனக்கு தெரியாமல் போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பு அந்த ஜாதியாக இருக்கணும், த இயக்குனர் அந்த ஜாதியாக இருப்பாங்க, கதாநாயகன் அந்த ஜாதியாக ஆளாக பார்த்து போடுவாங்க, வில்லனே அந்த ஜாதிக்காரனாக பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளாக பார்த்து போடு எடுக்கிற படம் தான் ஜாதி படம். thevar magan அப்படி இல்லை. இந்த desiya thalaivar தேவர் திருமண வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேவர் நடிக்கிறாருல்ல, அவர் தேவரா? இஸ்லாமியர் அவர். தயாரிப்பாளர் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை. இயக்குனர் தேவரா? இல்லை. தயாரிப்பாளர் தேவர் இல்லை, இயக்குனரும் தேவர் இல்லை, கதாநாயகன் நடிச்சா ஐயாவும் தேவர் இல்லை. இது எப்படி ஜாதி படமாகும்? மியூசிக் டைரக்டர் இசைஞானி ilayaraja, அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஜாதியுமே இல்லை, அவர் மனித இனத்துக்கே பொதுவானவர். அவர் யாருக்கெல்லாம் காது இருக்கோ, மிருகத்துக்கு பறவைக்கு காது இருக்கு, எல்லாருக்குமே அவர் பொதுவானவர். அவர் அப்போ இசைஞானியும் சமூகம் சேர்ந்தவர்கள்.
அப்போ தேவரை பற்றி ஒரு படம் எடுத்துட்டு அதில் இருக்க யாருமே தேவர்கள்னா அதுதான் தேவரையா. அப்படிதான் அமையும். தேவரையா வந்து உண்மையிலேயே அவங்க ஜாதி மேலே பற்று உள்ளவர், அந்த ஜாதி மேலே வெறி உள்ளவர்னா இங்கே தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாமே அதே ஜாதி அமைஞ்சிருப்பாங்க. அவருக்கு அது இல்லாதனால அந்த ஆத்மா வேலை செய்யும். அந்த ஆத்மா, அந்த அவருடைய எண்ணப்படி, அந்த ஆத்மா அப்படி தான் இங்கே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தேவரையா படத்துல ஒன்றிணைறாங்க. இதுவே மத நல்லிணக்கத்துக்கு சான்று. இந்த விட சான்று இருக்கு. நான் சத்யா சார் ரொம்ப பாராட்டுறேன். ஒரு தயாரிப்பாளர் அவர் அவர் அவருக்கு ஒரு ஜாதி வரி இருந்தா வேற படம் எடுத்திருப்பாரு. நம்ம ஜாதிக்காரனை பாடுற எவன டேரக்டர், நம்ம ஜாதிக்காரனா நடிகராக போடு அப்படி தேடி இருப்பாரு. உங்களை பாராட்டணும் சார், ஃபர்ஸ்ட் தயாரிப்பில் பாராட்டணும். ஏன்னா நீங்கள் இது பெரிய மனசு வேணும் சார், பெரிய மனசு வேணும். ஒரு பொதுவாக இப்போ சார் சொன்னார் ஆர் விஜயகுமார் சார், சும்மா ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காமெடி படம், ஒரு காதல் படம் அப்படிங்கும்போது அதுக்கு யார் வேணாலும் ப்ரொடியூசராக இருக்கலாம், யார் வேணாலும் டேரக்டராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரோட படத்தை எடுக்கும்போது வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர் சேர்ந்து எடுக்கிறாங்கன்னா அங்கே அவர் தான் தெய்வ திருமகன். அதான் தெய்வ திருமகன். இதில் காட்டுவாங்க. நான் சொல்றேன், தமிழகத்தில் தமிழகத்தில் இந்தியாவிலேயே அரசியலில் யார் யாரெல்லாம் உள்ள வர்றாங்களோ, யாரெல்லாம் அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க அனைவரும் படிக்க வேண்டிய ஒரே படம் தேவரோட வரலாறு. ஒரு மனுஷன் எப்படி தன் மொழியை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தன் தன் சார்ந்த மக்களை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தேசத்தை நேசிக்கணும் நேசிக்கணும் ஒரு மனுஷன் எப்படி தெய்வத்தை நேசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு தெய்வ பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தேசபக்தியும் முக்கியம்னு சொன்ன ஒரே தலைவர் தேவரையா. இது யார் சொல்றா? இன்னைக்கு இங்க இருக்கவன் இந்தியா வேற நினைக்கிறான். இந்தியானா அது வேற, தமிழ்நாடுங்கிறது வேற. இந்திய இங்கிருந்து இந்தியாவுக்கு எதிராகவே நிறைய குரல் வந்துகிட்டு இருக்கு. ஆனா தேசமும் தெய்வீகமும் எல்லாம் ஒண்ணுன்னு நம்ம சொன்ன தலைவர் தேசிய தலைவர். அங்கே கத்துக்கணும். ஜாதியை தாண்டி, மதத்தை தாண்டி எல்லாருக்கும் யார் பொதுவாக இருக்கணும் அவன் தான் அரசியல்வாதி. இந்த மக்களுக்காக தான் நான் இருப்பேன், இந்த இந்த மதத்துக்காக தான் நான் போராடுவேன் அப்படின்னா அவன் அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதி என்பவன் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவன் தான் நல்ல அரசியல்வாதி. அது இல்லாமல் இந்த ஜாதி இந்த மதம் அப்படிங்கும்போது அது ஒரு நிமிஷம்.
சொல்லிட்டுமா? நான் சொல்லிட்டு கேட்டேன்.
ஒரு ஒரு ஜாதி தலைவராக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு ஜாதி மக்களுக்கு நீங்கள் போயிடலாம். ஒரு மதத்துக்காக நான் உழைக்கிறேன்னா நீங்கள் ஒரு மதத்துக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கலாம். ஆனால் அரசியலுங்கிற வரும்போது அனைத்து மக்களுக்கும் பொதுவானவனாக இருக்கணும். அவன் தான் நல்ல அரசியல்வாதி, இல்லைன்னா அவன் காரியவாதி. ஏன் திருப்பி தேவரையா தேவரான்னு சொன்னால் அவருக்கு எல்லா மக்களும் ஒன்று தான், எல்லா மக்களும் ஒன்று தான். தாய்ப்பால் எங்கே குடிச்சார்? அவர் இந்துவா பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு முஸ்லீம் தாயிட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தார். இறக்குற காலகட்டத்தில் அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்காரன் எழுதி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராயமுக்கு மேலே கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய மேலே கோபம் வரணும்னா முக்குலத்தோருக்கு வரணும். ஏன்டா இவ்வளவு நாங்கள் கொண்டாடினா கொண்டாடினா நம்ம ஜாதியில பிறந்து எங்க ஜாதிக்காரன் ஒன்றும் பண்ணாம பட்டியலத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவரவையை கொண்டாட கொண்டாட முடியும் யாருன்னா பட்டியலத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு தான் எதிரியா எதிரானவரா தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோப கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள். அதை புரிஞ்சுக்க முதல்ல. இங்க வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படி மாத்தி போட்டுரும். அதை சொல்றதான் இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு thevar magan, thevar magan எப்படி டைட்டில் வைக்க போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு? ஓ, தேவர்மகனை பார்த்துட்டு தேவதாயா கோவப்படணும். அங்கே தேவரை தான் கடைசி சொல்றாரு கமல்ஹாசன், படிக்கடா படிக்கடான்னு காட்ட மாட்டியா? யாரை திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்துட்டு கடைசியா தேவரை தான் திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும்.
கடைசியாக thevar magan, கடைசி வரைக்கும் thevar magan, thevar magan, thevar magan. சில குறிப்புக்கு சொல்கிறேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் thevar maganஐ கொண்டாடப்பட்டது. இதில் நிறைய இடங்களில் மீசோட வருவார், சில இடங்களில் மீசை இல்லாமல் வருவார். இல்லை இல்லை, இளமையிலேயே குழப்பம் இருக்கும் ட்ரெயினில் பார்க்கும்போது, ஏண்டா மீசையா மீசோட வர்றாரு, மீசை இல்லாமல் வர்றாரு. அந்த மீசை எடுத்த கதை எதுக்காக எடுத்தார் மீசையை? கேரளா நினைக்கிறேன். கேரளாவில்
இல்ல, அது இல்ல.
அது இல்லையா? ஓகே,
வள்ளலாருடைய வழிபாட்டு முறையை ஏத்துக்கிட்டாரு, அதனால தோற்றத்தை மாத்தினார்.
ஆன்மீகவாதி. ஆமாம், ஆன்மீகத்தில் ஃபுல்லாக ஈடுபட்டதுனால அவர் மீசை எடுத்துட்டார். பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை தே பெண்களை எல்லா பெண்களையும் தாயை நினைக்கக்கூடியவர் அவர். ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நினைக்கணும். அனைத்து பெண்களையும் ஒரு தாயை நினைக்கணும், சகோதரன் நினைக்கணும். அப்படி நினைச்சவர் தான் தெய்வ திருமகன். நான் சொல்றேன், ஒரு நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வர்றவங்க, அரசியல் அரசியல்வாதியாக வர்றவங்க முதல்ல தேவராவே முழுக்க முழுக்க தெரிஞ்சுட்டு அவரை அவரை படிச்சுட்டு இங்கே உள்ளே வரணும். இந்த ஆக்சுவலி ilayaraja ஐயா சொன்னாங்களா டைட்டில் மாதிரி சொல்லி, இதுதான் கரெக்டு. இன்னைக்கு தேசியத்தை நேசிக்கிற ஆள் தலைமை யாரும் இல்லை தமிழ்நாட்டில், எல்லாம் வெவ்வேறு இதில் இருக்காங்க. தேசியத்தை நேசிக்கிற தலைவர் இல்லை. ஆனால் தேசிய தலைவருங்கிறது இந்த படத்துக்கு சரியான டைட்டிலு. ஜாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து சமூக சேர்ந்தவர்கள் சேர்ந்து தேவர் திருமண ஐயாவுக்கு அவர் புகழை போற்றும் வண்ணமாக இந்த படத்தை எடுத்ததுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து அடுத்து இந்த மாதிரி சமூக தேவையான படத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.